ஃபீமேல் ஸ்டாஃப் ஸ்டாஃப்ட்ட வந்து தப்பாக பேசுறது அவங்கள வந்து ரூம் போட கூப்பிடுறது இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குதுண்ணா அனைவருக்கும் வணக்கம் மன்னார் வைத்தியசாலையில என்ன நடக்குது என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு அச்சமாகவும் ஒரு விரக்தியும் இந்த மன்னார் வைத்தியசாலை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை உருவாகியிருக்கிறது இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை அடுத்தடுத்து மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மருத்துவ கொலைகளாக இருக்கலாம் அல்லது மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மோசடிகளாக இருக்கலாம் இவைகளை கடந்து இன்றைய தினம் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது நிறைய ஆதாரங்கள் என்னட்ட மன்னார் வைத்தியசாலை தொலைவில் ஆதாரங்களோடு இருக்கிறது இப்ப இந்த குரல் பதிவுகளுக்கு அங்க வேலை செய்யற ஒரு சகோதரி எனக்கு கோல் பண்ணி தனக்கு நடந்த இந்த ஒரு கேவல பட் படுகேவலமான செயல் ஒரு வைத்தியசாலையில வேலை செய்யற தந்த ஸ்டாஃப்ஸையே தந்த ஊழியர்களையே பாலியலுக்கு பாலியலுக்கு சொல்ல அந்த சகோதரி சொன்ன வசனம் ரூம் போட கேக்குறாங்க ரூமுக்கு வர சொல்லு கேட்கிறாங்க அவங்களோட மேலதிகாரி மன்னார் வைத்தியசாலையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அந்த சகோதரி தான் ஏதாவது தவறான முடிவை எடுக்க போவதாக எனக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அவங்க சொல்லி இருக்கிறாங்க அவங்க சொல்லுகின்ற இந்த கருத்தை தயவு செய்து முழுமையா கேளுங்க தயவு செய்து இதை முழுமையா கேளுங்க தயவு செய்து கேளுங்க இதுவும் அந்த சகோதரி சொன்ன விஷயம் எனக்கு தொலைபேசி அலைப்படுத்தி எனக்கு சொன்ன விஷயம் மக்களின் கவனத்திற்கு மன்னார் வைத்தியசாலையின் நிலைமையை பாருங்க வணக்கம் அண்ணா நான் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஆள் பேசுகிறேன் என்னன்னு சொன்னால் மன்னார் ஹாஸ்பிட்டலில் நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில் நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அண்ணா குறிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் தகுந்த அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது என்னென்னு சொன்னால் டாக்டர் அவரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப் ஸ்டாஃப்ட்ட வந்து தப்பாக பேசுறது அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா ஆசைக்கு ஒத்துழைச்சி போகிறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் அதே மாதிரி அவருக்கு அவர் ராசி கிணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃப்பை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குகிற விதத்தில் நிறைய அவங்களையே கோனர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கணும் நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தானா எனக்கு தெரிஞ்சே ஒரு பத்து கிட்ட அவர் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறோம்ண்ணா என்னெடா இப்போ இப் அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் அர்ச்சனா அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவாக இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலோ அதுக்கு ஃபேவராக யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்து கொண்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஓனர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு அதுக்கு தயவு செய்து நீங்க ஒரு நல்ல தீர்வு ஒண்ணு பெற்று தரணும் இப்போ இப்ப நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டு இருக்கு நீங்க அதற்கு அஹ் அஹ் ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும்ண்ணா இல்லாட்டி நாங்க வந்து ஏதாச்சும் விபரீதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்குமுன்னா நீங்க தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும் அந்த சகோதரி பெயர் குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேருடைய பெயரையும் நான் இதுல சென்சர் பண்ணி இருக்கிறேன் அந்த ரெண்டு பேரோட பெயரையும் போட்டோவோட நான் போடுவேன் போட்டோவோட நான் போடுவேன் சரிதானே அந்த சகோதரி உயிரை மாய்த்து கொள்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க அளவு மன அழுத்தம் அந்த சகோதரி எனக்கு ஃபோன் பண்ண ஹிஸ்டரி அவங்க என்னிட்ட சொன்ன கருத்து எல்லாம் என்னட்ட ஆதாரமா இருக்குது முழுமையான அவங்க காய்ச்ச சகல விஷயங்களும் என்னட்ட ஆதாரமா இருக்குது இதை உரிய மட்டங்களுக்கு நான் உயர் மட்டங்களுக்கு கொண்டு சென்றவங்களுக்கான நீதிக்காக நான் பாடுபடுவேன் எனக்கு பின்னாலையும் என்னுடைய அமைச்சரிடையும் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் இந்த விஷயத்தை நான் கொண்டு செல்வேன் மன்னால் இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் அல்ல சட்டத்தரணிகள் நீங்கள் இந்த பிழையானவர்களுக்கு சோரம் போவதை தயவு செய்து கொள்ளுங்க பிளீஸ் இன்னைக்கு நான் ஒன்றுமே சொல்லல ஒன்றுமே சொல்லலை அந்த சகோதரி நிலைமை இது இன்னைக்கு மன்னாரனுடைய நிலைமை இது முழு முழு மன்னாரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலைமையா இருக்கிறோம் இந்த மன்னார் வைத்தியசாலையினுடைய கேவலமான செயற்பாடுகளா நன்றி வணக்கம்